நெல்லை மாநகராட்சிக்கு உட்பட்ட டிவிஎஸ் நகர், கல்யாணி நகர் உள்ளிட்ட இடங்களில் நடைபெறும் பாதாள சாக்கடை அமைக்கும் பணியால் சாலைகள் சேதமடைந்துள்ளதால் மக்கள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் நிவேதா. திருநெல்வேலி மாநகராட்சியில் 4 மண்டலங்கள், திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, தச்சநல்லூர் மற்றும் மேலப்பாளையம் என 4 மண்டலங்களின் கீழ் 55 வார்டுகள் செயல்பட்டு வருகிறது. கடந்த 6 மாதங்களுக்கு முன்பாக நெல்லை மாவட்டம் தாமிரபரணி ஆற்றில் ஆய்வுக்கு வந்த நீதிபதிகள் தாமிரபரணி ஆற்றில் கழிவுநீர் கலப்பதை தடுக்க வேண்டும் என்று கூறி ஒவ்வொரு மாநகராட்சி பகுதியிலும் உட்பட்ட பகுதிகளில் கழிவுநீர் உந்து நிலையம் அமைக்கக்கூடிய பணியை விரைந்து துரிதப்படுத்த வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து திருநெல்வேலி மாநகராட்சி சார்பாக தற்போது 55 வார்டுகளிலும் இருக்கக்கூடிய அந்த பம்பிங் ஸ்டேஷன் அமைக்கக்கூடிய பணிகளானது ரொம்ப விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அது மட்டும் இல்லாமல் தரமான முறையில் இருக்கக்கூடிய சாலைகளை மீண்டும் பள்ளம் தோண்டி அந்த பகுதிகளில் குழாய்கள் அமைக்கக்கூடிய பணியானது திருநெல்வேலி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் பெரும்பாலும் 55 வார்டுகளிலும் இந்த பணிகள் நடைபெற்று வருகிறது. இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பாளையங்கோட்டை பகுதியில் இருக்கக்கூடிய இந்த கல்யாணி நகர் மற்றும் ராஜராஜேந்திர நகர் மற்றும் கல்யாண நகர் எக்ஸ்டென்ஷன் போன்ற பல பகுதிகளிலும் தற்போது பம்பிங் ஸ்டேஷன் அமைக்கக்கூடிய பணியானது நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக 37, 38 மற்றும் 39 ஆகிய 3 வார்டுகளிலும் பல தெருக்களிலும் பள்ளங்கள் தோண்டப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட காலத்திற்குள் இந்த பணியை முடிக்க வேண்டும் என்று ஏற்கனவே நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. ஆனால் தற்போது வரை நீதிமன்றம் கொடுத்த அவகாசத்தை தாண்டியும் பல இடங்களில் இந்த பணிகளானது விரைந்து முடிக்கப்படாமல் இருக்கின்ற காட்சி நம்மால் இங்கு காண முடிகிறது. நாம் தற்போது நிற்கக்கூடிய இந்த டிவிஎஸ் நகர் மற்றும் கல்யாணி நகர் ஆகிய பகுதிகளில் கழிவுநீர் உந்து நிலையம் அமைக்கக்கூடிய பணியானது நடைபெற்று வருகின்ற காரணத்தினால் இந்த பகுதியில் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் மிகுந்த சிரமத்தை சந்தித்து வருகிறார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த பகுதியில் சுமார் 2000க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் இருக்கிறது. ஆனால் தொடர்ச்சியாக நீதிமன்றம் கொடுத்த நாட்களை தாண்டியும் தற்போது இந்த பணிகளை விரைந்து முடிக்கப்படாமல் இருக்கின்ற காரணத்தினால் பல வாகன ஓட்டிகள் அவதியடைந்து வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் சாலைகள் முழுவதும் பெரிய அளவிலான ராட்சச பள்ளங்கள் தோண்டப்பட்டிருப்பதன் காரணமாக இந்த பகுதியில் செல்ல வேண்டிய அனைத்து வாகனங்களும் சுமார் 2-3 கிலோமீட்டர் தூரத்திற்கு சுற்றி செல்லக்கூடிய ஒரு அவலநிலை ஏற்பட்டிருப்பதாகவும் இப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இது குறித்து பேசுவதற்காக கல்யாணி நகர் மற்றும் டிவிஎஸ் நகரை சேர்ந்த பொதுமக்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார்கள். அவரிடம் சில கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம். எவ்வளவு நாளா அந்த இடத்துல இப்படி தோண்டிட்டு இருக்கிறாங்க? இந்த பணிகள் எப்போது முடிக்கதா சொல்லியிருக்கிறாங்க?
இப்போ 1 இயராக வந்து இந்த ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்கு. எப்போ முடிக்க போகிறாங்கன்னு தெரியல. சரிங்களா? இந்த ப்ரீஃபாக சொல்லலாம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
மகாராஜா நகர் மங்கம்மா சாலையிலேருந்து ஜெயந்திரா ஸ்கூல் வரைக்கும் குறைஞ்சது ஒரு 2.5 கிலோமீட்ரு 10 வருஷமாக சிதிலம் அடைஞ்சு போய் தான் இருக்குது. இதனால் பள்ளி மாணவர்கள் பெரும் துன்பப்படுறாங்க.
மகாராஜா நகரில் சிபிஎஸ்சி ஸ்கூலு புஷ்பலதா ஸ்கூலும் ஜெயந்திரா ஸ்கூலும் இருக்குது. இதே மாதிரி சத்திரம் பகுதியில் ஜெயந்திரா சிபிஎஸ்சி ஸ்கூலும் சென்ட் ஆண்டனி ஸ்கூலும் இருக்குது. ரெண்டு பக்கத்துலேயும் 10,000 10,000 மொத்தம் 20,000 பிள்ளையர் படிக்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதியாக இருக்குது. அடுத்து இந்த ரோடு வந்து இப்போ குறுகிய காலத்தில் வளர்ந்து வரும் ஒரு பகுதியாக இருக்கிறதுனால ரோடு வசதி மிகவும் மோசமாக இருக்குது. ஆட்கள் ரொம்ப துன்பப்படுறாங்க. நீங்கள் இந்த பாதாள சாக்கடையை சீக்கிரம் முடித்தா மட்டும்தான் மக்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். இன்னும் செப்டம்பர் மாதம் ஆரம்பிச்சிருச்சுன்னா மழை தொடங்கிரும், மக்கள் வண்டியை நகட்டவே முடியாது, பள்ளி மாணவர்கள் பெரும் சிரமத்துக்கு ஆளாவாங்க. இது தொடர்பாக நான் மாவட்ட நிர்வாகத்துக்கும் மாநகராட்சி நிர்வாகத்துக்கும் லெட்டர் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் சரியான பதில் எங்களுக்கு கிடைக்கல. கூடிய சீக்கிரத்தில் எங்களுக்கு இந்த வேலையும் முடியணும். இந்த ரோட்டை வந்து 60 அடி ரோடாக மாற்றி மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும்னு கேட்டுக்கிறோம்.
பொதுமக்கள் கூறிய கருத்தை கேட்க முடிந்த நிவேதா, கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இந்த பகுதியில் வசித்து வராங்க. இன்னும் இவங்க சொன்ன மாதிரி இன்னும் சற்று சில மாதங்களில் வந்து மழை சீசன் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய 2000 குடும்பங்களும் மிகவும் இன்னல்களை சந்திப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என்று சொல்லப்படக்கூடிய இந்த பாளையங்கோட்டை மாநகர சுற்றிலும் பல பள்ளி கல்லூரி நிறுவனங்கள் செயல்பட்டு வருகிறது. பெரும்பாலான பள்ளி மாணவர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் இந்த வழியை வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த பகுதியில் குறிப்பிட்ட நாட்களுக்குள் இந்த பாதாள சாக்கடை அமைக்கக்கூடிய பணியை முடிவடையாமல் தற்போது வரை காலம் தாழ்த்தி செல்கின்ற காரணத்தினால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களும் வியாபாரிகளும் மாணவ மாணவிகளும் இந்த தொடர்ச்சியாக இன்னல்களை சந்திச்சுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இரவு நேரங்களில் இந்த பகுதியில் செல்லக்கூடிய அனைத்து வாகன ஓட்டிகளும் பெரும்பான்மையான இன்னல்களை சந்திச்சுட்டு வரதா எங்கள் பகுதி பொதுமக்கள் கூறியிருக்கிறாங்க. திருநெல்வேலி மாநகராட்சி நிர்வாகம் குறிப்பிட்ட நாளுக்குள் இந்த பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் அப்படிங்கிறதே இந்த மக்கள் வைக்கிற பிரதான கோரிக்கையாக இருக்கிறது. நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி சரவணன்.